வணக்கம். செம்மை வெளியீட்டகத்தின் அறிவிப்பு. ஒலி இயல் எனும் நூல் ஆசான் ம. செந்தமிழன் அவர்களால் உணர்ந்து பதிவு செய்யப்பட்டு செம்மை வெளியீட்டகத்தால் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இது ஒரு வழிநூல் ஆகும். இதன் முந்து நூல் இசை நூல். ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு செம்மை வெளியீட்டகத்தால் வெளியிடப்பட்ட இந்த இசை நூல் ஆசான் senthamizhan அவர்கள் அம்மையப்பரின் அருளால் உணர்ந்து பதிவு செய்த தமிழ் இசை கொள்கைகளை உள்ளடக்கியது. இந்த இசை நூலில் உள்ள ஒலிக் கொள்கைகளை தமிழ் இசையை கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு நாள்தோறும் அதிகாலை இணைய வழியில் நடக்கும் பண்ணிசை வகுப்பில் ஆசான் senthamizhan அவர்கள் பாடமாக விளக்கிக் கொண்டிருக்கிறார். அவ்வகையில் இசை மாணாக்கர்களுக்கு ஒலிக் கொள்கையை ஆசான் விளக்கிய பாடங்களின் ஒரு பகுதி தொகுப்பே இந்த ஒலியியல் நூல். இந்த நூல் 4 இயல்களை கொண்டிருக்கிறது. ஓசையின் வெளிப்பாடாகிய ஒலியின் இயல்பை, ஒலி இசையாகும் அடிப்படைகளை உரிய மறைமொழிகளுடன் அம்மறைமொழிகளுக்குரிய விளக்கத்துடன் இந்நூல் எளிமையாகவும் தெளிவாகவும் விளக்குகிறது. சீரொலி அதிர்வு, ஒலி எனும் மொழி, துடி, ஒலிச்சிறப்பொடு இசை இவை நான்கும் 4 இயல்களாக பகுக்கப்பட்டு மறைமொழிகள் அவற்றின் விளக்கங்களோடு தொகுக்கப்பட்டுள்ளன. நூலின் இறுதியில் ஒலியியல் நூலில் உள்ள கொள்கை குறிப்புகள் அனைத்தும் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. இந்நூலில் எடுத்தாளப்பட்டுள்ள மறைமொழிகள் தனியே நூலின் இறுதிப் பகுதியில் மறைமொழி கோவையாக தொகுக்கப்பட்டுள்ளது.
தமிழ் இசையை முறையாகவும் ஆழமாகவும் கற்க விரும்பும் மாணவர்களுக்கு இசைக்கு அடிப்படையாக இருக்கும் ஒலி எனும் மொழி குறித்த அடிப்படை கொள்கைகளை, ஒலியின் இயல்பினை இந்நூல் விளக்குகிறது. இந்நூலின் விலை ரூபாய் 150. மொத்தம் 80 பக்கங்கள். இந்நூலினை பெற 9385538976 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலம் செய்தி அனுப்புங்கள். துரித அஞ்சலில் நூல் அனுப்பி வைக்கப்படும். நன்றி.
வணக்கம். ஒலியியல் நூல் அறிமுகம். எழுதியவர் தமிழம் செந்தில்நாதன். ஒலி வடிவில் வழங்குபவர் காந்திமதி. ஒலியின் பிறப்பும் அதன் வடிவக் கொள்கையும். ஆசான் ம. செந்தமிழன் அவர்களின் உணர்தல் வெளிப்படும் நூல்களின் வரிசையில் இப்போது ஒலியியல் எனும் நூல் வெளியாகியுள்ளது. ஆசான் senthamizhan அவர்களின் நூல்களை படிப்பது என்பது அக விடுதலை கோரும் சிந்தனை. கடற்கரையின் ஓரத்தில் அமர்ந்து கொண்டு கடலினை முழு உரிமையோடு களிப்பது போன்ற ஒன்று. இருந்தபோதும் வாசிப்பின் வழி அந்த வெளிப்பாட்டினை புரிந்து கொள்வது என்பது அதே கடலில் இறங்கி அதன் ஆழ நீளங்களை களித்து கடலில் வாழும் உயிரினங்களோடு உரையாடுகின்ற தன்னை மறந்த நிலை என்பதை உணரலாம். இப்போது வெளிவந்துள்ள ஒலியியல் நூல் அப்படி ஒரு வியப்பையும் அனுபவத்தையும் எனக்கு தந்தது. பேரண்டக் கொள்கை.
பேரண்டம் உருவான விதம் என்பதை நுண்மைக்கும் நுண்மையாக ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு புள்ளியில் இருந்து வெடித்துச் சிதறியது இப்பேரண்டம் என்கிறது அறிவியல் பெருவெடிப்புக் கொள்கை. ஒரு புள்ளியில் இருந்து வெடித்த பேரண்டம் இவ்வளவு சீர்மையோடு ஒழுங்கோடு இருக்குமா என்ற கேள்வி எழுகிறது. பேரண்டத்தின் அமைப்பு முறையை விளக்கும் அறிவியல் இரண்டு வகையான பெயர்களோடு உள்ளது. முதலாவது காஸ்மோகனி, இரண்டாவது காஸ்மாலஜி. இந்த இரண்டு வார்த்தைக்கும் முன்னொட்டாக அமைந்த காஸ்மோ என்ற சொல்லுக்கு கிரேக்கத்தில் பொருள் அழகான அல்லது ஒழுங்குபடுத்தப்பட்ட என்பதாகும். அழகு சாதனப் பொருட்களுக்கு காஸ்மெட்டிக் என்ற அர்த்தம் வந்தது குறிப்பிடத்தக்கது. அப்படியெனில் ஒரு விபத்தாக ஏற்பட்ட வெடிப்பு ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பாக மாறுமா என்ற கேள்வி முன்னிற்கிறது. நான் முன்பு கூறிய காஸ்மோகனி என்பது பேரண்டம் உருவான மூலம் குறித்து படிப்பது. It's the scientific study of the origin of the cosmos or of reality itself. இரண்டாவதாக காஸ்மாலஜி என்பது பேரண்டம், அதன் மீப்பெரு அளவீடு, அதனுடைய இயங்குநிலை இவற்றை குறித்து பேசுவது. It's the study of the universe at its largest scales, including theories of its origins, its dynamics and evolution. இந்த இரண்டு அறிவியல் எல்லைகளும் ஒரு வரையறையோடு நின்றுவிடுவதை என்னால் உணர முடிகிறது. ஏனெனில் அந்த அறிவியலின் அடிப்படை காரண காரியம் மற்றும் கணிப்புகள் ஆகியன வரையறைக்கு உட்பட்டவை. அந்த வரையறைகளை உடைத்து அதன் இயங்கு நிலையினை விளக்கி நிற்கிறது இந்த ஒலியியல் நூல். ஆசான் அவர்களின் ஒலியியல் நூல் 4 முக்கியமான இயல்களையும் ஒலியின் கொள்கை குறிப்புகள் மற்றும் மறைமொழி கோவையையும் கொண்டுள்ளது. சிவத்தின் இயக்கத்தை சக்தி தணித்து வடிவ மூலமான ஆற்றல் வெளிப்படுகிறது.
இயக்கத்தின் திசை வடிவம் கொண்டு விசை ஆகிறது. இயக்கத்தின் வெளிப்பாடாய் ஓசையும் அமைகிறது. ஓசை தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள ஒலி ஆகிறது. ஆற்றலின் பெருமம் அணுக்களை உருவாக்குகிறது. அணுக்களின் பயணம் உச்ச இயக்க நிலையில் இருந்து உறைநிலை இயக்கம் வரை பயணிக்கும் இடைவெளியினை இந்த பேரண்டத்தின் படைப்புகளாக நாம் பார்க்கிறோம். மூல அணுக்கள் உருவான பின்பு அதன் இயக்கம் மேலும் தணிக்கப்பட்டு ஒன்றோடு ஒன்று இணைந்து பருப்பொருள் ஆகத் தொடங்குகிறது. 3 அணுக்கூட்டு இருளாகவும் 4 அணுக்கூட்டு ஒளியாகவும் இந்த இருளும் ஒளியும் தங்களுக்குள் புணர்ந்து ஆழம் அமைத்து ஒளியின் ஒற்றை கோணத்தை கற்றை கோணமாக மாற்றி பருப்பொருள் உருவாக்கும் நிலையை நோக்கி நகர்த்துகிறது. நான் முன்பு கூறியது போல உயர் இயக்கத்தில் இருக்கும் ஒரு மூல அணு இருளாகி ஒளியாகி அணுக்களின் கூட்டினால் ஆகாயம், காற்று, தீ, நீர் மற்றும் நிலமாக தனது பேரண்டத்தின் பயணத்தில் தனது இயக்கத்தை தணித்து கொண்டு ஓர் எல்லைக்கு உட்பட்டு இயங்கக்கூடிய நிலம் என்ற பூதத்தை அடையும் வரை ஓசையின் வெளிப்பாடாய் அமைந்த ஒலி அந்த அணுவை இடையறாது இயக்குகிறது. ஒளியே பொருளாகிறது, ஓசையே பொருளை ஆக்குகிறது என்பதை இன்னும் ஆழமாக இந்த நூலை படிக்கும்போது உணரலாம். If you want to find the secrets of the universe, think in terms of energy, frequency and vibration. That is wavelength. Nikola Tesla என்பவர் கூறியது இது. இந்த பேரண்டத்தின் ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் நீங்கள் ஆற்றல், அதிர்வெண் மற்றும் அதிர்வுகள், அலைநீளம் குறித்து சிந்தியுங்கள்.
மேற்கண்ட செய்தியின் ஆழத்தை இந்த நூல் விளக்குவதோடு மட்டுமின்றி, அறிவியல் தனக்கென்று விதித்துக்கொண்டு கட்டியுள்ள முடிச்சுகளை அவிழ்த்து கொண்டு சுதந்திரமாக பயணிக்கின்றன இந்நூலின் கருத்துகள். ஒலியைச் சூழ்ந்துள்ள இருளே ஒலிக்கான களத்தை அமைக்கிறது. ஓசையின் தணிந்த நிலையில் ஒலி வெளிப்படுகிறது. பேரண்டத்தின் வடிவத்தையெல்லாம் தன்னுடைய அலையாய் அசையும் பண்புகள் மூலம் ஒலி செதுக்குகிறது. இந்த நூலை படிக்கும்போது இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளலாம். பேரண்டத்தை புரிந்து கொள்ள ஆற்றல், இருள், ஒளி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் அவற்றை இயக்கும் ஓசை மற்றும் ஒலி ஆகும். ஒலியியல் நூலின் முதல் இயலாக வருவது சீரொலி அதிர்வு என்பதாகும். இதில் சீரொலி அதிர்வு, அதன் தன்மை, இருளில் ஒலி எவ்வாறு இருக்கிறது, எவ்வாறு இயங்குகிறது, ஒலியைச் சூழ்ந்துள்ள இருளின் பணி என்ன, இசையின் மொழி ஒலி வடிவில் எவ்வாறு பயணிக்கிறது, ஆற்றலுக்கும் ஒலிக்கும் உள்ள தொடர்புகள் என்ன, இவற்றையெல்லாம் மிகவும் அழகாக ஆழமாக விளக்குகிறது முதல் இயல். பேரண்டத்தில் இருளின் மத்தியில் ஒலி அமைத்து கொள்ளும் சீரிடை அதிர்வுகள் பேரண்டத்தின் வடிவத்தை அமைக்கிறது என்பது இந்த இயலை படிக்கும்போது புரிந்து கொள்ளத்தக்கது. ஒலி எனும் மொழி நமது தமிழ் மொழி இயற்கையாக உருவான மொழி என்றும் அதன் உச்சரிப்பு ஒலி வடிவங்கள் இயற்கையானவை என்றும் தொல்காப்பியம் வரையறுத்து உள்ளது. தமிழே இறைமொழி என்றும் ஏற்கனவே ஆசான் senthamizhan அவர்களின் வெளிப்பாடு நமக்கு உணர்த்தியுள்ளது. ஓசை ஆர்ப்பின் அத்துடம் பட்டு ஒல் எனும் மொழியே ஒலி எனக் கொள்க என்று தமிழ் நூல் விவரிக்கிறது.
ஓசை இருளோடு உடன்பட்டு விசையின் மூலம் ஆர்ப்பு என்ற நிலையை அடைகிறது. ஆர்ப்பு தன்னுடைய இருளின் விசை புணர்ச்சி வழியாக ஒலியாகிறது. இந்த ஆர்ப்பு எல்லையற்றது என்றாலும் விசையுடன் உடன்பட்டு தனக்கென்று ஓர் எல்லையை அமைக்கிறது. அதாவது ஓசையின் அழுத்தப்பட்ட வடிவம் ஒலி ஆகிறது. இருளின் செறிவும் தன்மையும் மாறும்போது ஆர்ப்பின் தன்மையும் அதன் குழந்தையான ஒலியின் தன்மையும் மாறுகிறது என்பதை மிகத் தெளிவாக விளக்குகிறது இந்த நூல். ஓசை, ஆற்றல், இருள், ஒளி, ஒலி இவைகளின் ஒவ்வொன்றிற்குமான தொடர்புகள், பண்புகள் இவற்றை ஆழமாக புரிந்து கொள்ளும் போது இந்த பேரண்டத்தை மனதினால் உள்வாங்க ஏதுவாக இருக்கும் என்பதை இந்த நூல் வெளிப்படுத்தி நிற்கின்றது. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் தமிழ் இயற்கையான ஒலியின் வழியில் தோன்றியது என்பார். ஆனால் ஆசான் senthamizhan அவர்களின் தமிழ் நூல் தொடர்ச்சியாக ஆற்றல் நூல், காலம் கோலம் மாயை, கோல நூல் மற்றும் ஒலியியல் நூல்களை படிக்கும்போது தமிழ் ஒரு மொழி அல்ல, இறையின் உணர்ச்சிகளின் வடிவம் என்பதும் அதை மற்றவர்களோடு வெளிப்படுத்தும் போது உணர்ந்து கொள்ள இயலுகிறது. ஓசை மூன்று நிலையில் இருப்பது. ஈறு வழியாக ஓசை தன்னை ஒலியாக வெளிப்படுத்திக் கொள்ளும் நிலையில் துடி என்று அமைகிறது என்ற விளக்கம் ஓசை மற்றும் ஒலி இவைகளுக்கு இடையே உள்ள விசையின் தொடர்பினை விளக்கி நிற்கிறது. ஓசையின் ஆர்ப்பு தணிந்து உடன்படுகையில் ஈறு அமைகிறது. ஈறு இருளின் ஈர்ப்பில் துடி ஆகிறது. துடி வளியின் விசைக்கு உடன்படுகையில் ஒலி ஆகிறது. இந்த விளக்கத்தை பதிவு செய்கிறது இந்நூல்.
ஒலியியல் நூலினை பொறுத்தவரை பேரண்டத்தின் தொடக்கம் குறித்து நாம் இதுவரை புரிந்து கொண்டுள்ள புரிதலை மீளாய்வு செய்கிறது. இந்த நூலில் உள்ள கருத்துக்களை உள்வாங்கும் போது செம்மையின் அண்டவியல் கருத்துக்களை கொண்டுள்ள எண்ணூல், வடிவுநூல், செந்நூல், வளைநூல், உருநூல், ஆற்றல் நூல், தமிழ் நூல், காலம் கோலம் மாயை, கோல நூல் போன்ற நூல்கள் வெளிப்படுத்திய கருத்துக்களை மேலும் வலிமைப்படுத்துவதோடு புதிய புரிதலின் பரிணாமத்தை நமக்குள் உருவாக்குகிறது. உடுக்கையில் பிறந்ததடா உலகம் என்று சில சித்தர்களின் பாடல்களை கேட்டதுண்டு. ஒலியியல் நூல் வெளிப்படுத்தியுள்ள துடி என்ற ஒலியின் முன் வடிவமும் அதன் வினைகளும் பேரண்டம் வடிவமாக அமைந்த ஒழுங்கை மனத்திரையில் பதிக்கிறது. நான் தொடக்கத்தில் சொன்னது போல இந்த நூலை பற்றி இங்கே நான் எழுதிய சில கருத்துகள் ஒரு பெருங்கடலின் அழகை அதன் கரையிலிருந்து விவரித்தது போல முழுமையற்றது. இந்த நூலை வாங்கி வாசித்து ஒவ்வொரு வரி மாறாமல் மறைமொழி மாறாமல் அதன் கருத்துக்களை உள்வாங்கத் தொடங்கினால் உங்களை அறியாமலேயே உங்கள் சிந்தனை கடலின் ஆழத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதை உறுதியாக பதிவு செய்கிறேன். பேரண்டத்தின் வடிவத்தை, அதன் தொடக்கத்தை புரிந்து கொள்ள பல நூறு வருடங்களாய் காஸ்மாலஜி அண்ட் காஸ்மோகனி ரிசர்ச் மனித இனம் போராடிக்கொண்டு இருக்கிறது. இந்த போராட்டத்தில் அவர்கள் இன்னும் எல்லையை தொடக்கூட இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். சிவசக்தியின் பேரன்பினால் இயக்கத் தணிகை, ஆற்றலின் பெருமம், அணு இயக்கம், ஐம்பூதம் வழியாக உயிரினத் தோற்றம், ஓசை, ஆற்றல், இருள், ஒளி, ஒலி இவற்றின் பங்கினை எண்ணி வியக்க வைக்கிறது இந்நூல். மேலும் ஓசை, ஆர்ப்பு, துடி, ஒலி எனும் படிநிலை இருள் மற்றும் விசையோடு உறவு கொண்டு இந்த பேரண்டத்தை வடிவமைக்கும் விதம் கண்டு மெய் சிலிர்க்கிறேன். அண்மையில் செம்மை பாணிசை நிகழ்வு கோவையில் நடைபெற்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும் பேறு பெற்றேன். அந்த நிகழ்வு முழுமைக்கும் இருளில் பாடுவோர் முகம் தெரிய மிக குறைந்த விளங்கொளியில் நடந்து முடிந்தது. அங்கு பாடிய அதே பாடல்களை அதன் குழுவினால் மிகுதியான வெளிச்சம் கொண்ட அரங்கிலும் கேட்டிருக்கிறேன். ஆனால் இருளின் அரங்கத்தில் கேட்ட இசை கூடுதல் இனிமையாக, ஈர்ப்பாக, நேர்த்தியாக இருந்தது. இதற்கு காரணம் என்னவென்று எனக்கு அப்போது புரியவில்லை. சீரொலியை மேலும் சீராக்கும் பெருங்கடமை இருளினுடையது என்பதை இந்த நூலை படித்து முடிக்கையில் அந்நிகழ்வே இதன் மெய்ப்பாடு என உணர்கிறேன். இன்னும் நிறைய இந்த நூலை பற்றி எழுதிக்கொண்டே செல்லலாம். இருந்தும் ஒலியியல் நூலை படிக்கும்போது எனக்குள் உண்டான சில வியப்புகளை இங்கே நான் பதிவு செய்துள்ளேன். நீங்கள் இந்த நூலை படிக்கையில் என்னை விட கூடுதலாக உணர்தலை பெறலாம் என உறுதியாக நம்புகிறேன். இந்த நூலை உணர்ந்து பதிவு செய்த அம்மையப்பரின் அருள் குழந்தை ஆசான் senthamizhan அவர்களுக்கு நன்றி. தமிழம் செந்தில்நாதன் 7/7/2025 அன்று எழுதிய நூல் அறிமுகம். நன்றி.